அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இன்னைக்கு நம்ம இந்தியாவின் இதயம் என்று அழைக்கப்படும் உத்தரப்பிரதேசத்தின் புனித நகரமான அலகாபாத் பிரயாக்ராஜ் மண்ணுக்கு செல்லலாம். மூன்று புனித நதிகள் சங்கமிக்கும் இந்த மண்ணுல ஒரு மாபெரும் ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அதுதான் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல ஒன்றான லலிதா தேவி கோவில். இங்குதான் அன்னை சதிதேவியின் விரல்கள் விழுந்தன. அந்த விரல்கள் வெறும் உடல் உறுப்புகள் அல்ல, அவை நம் வாழ்க்கையை செதுக்கும் தெய்வீக கருவிகள். வாங்க இந்த அற்புத தலத்தோட வரலாற்றையும் ரகசியத்தையும் விரிவா பார்க்கலாம். சத்தியயுகத்துல தட்சன் செய்த அவமானத்தால சதிதேவி யோக அக்னியில தன் உயிரை துறக்கிறாங்க. தன் மனைவியின் உடலை சுமந்து கொண்டு சிவபெருமான் ஆடிய பிரளய தாண்டவத்தால் உலகமே நடுங்கியது. அப்பொழுது மகாவிஷ்ணு தன் சுதர்சன சக்கரத்தால் தேவியின் உடலை துண்டிக்கிறார். விழுந்த பாகம் தேவியின் கைகளின் விரல்கள் விழுந்த இடம்தான் இந்த பிரயாக்ராஜ். தேவியின் திருநாமம் இங்கு அன்னை லலிதா தேவி மகிழ்ச்சியானவள் அல்லது விளையாடுபவள் என்ற திருநாமத்துல அருள்பாலிக்கிறாங்க. விரல்களின் தத்துவம். நம்முடைய பத்து விரல்களும் பஞ்சபூதங்களின் அடையாளம். நம் கைகள் தான் நம் விதியை எழுதுகின்றன, உழைக்கின்றன, ஆசீர்வதிக்கின்றன. அந்த ஆதி சக்தியின் விரல்கள் விழுந்த இந்த இடத்துல வந்து வழிபட்டா நம் கைரேகையே மாறும் என்பது ஐதீகம். திரிவேணி சங்கமம் முக்தி அளிக்கும் சங்கமம். திரிவேணி சங்கமம் என்பது கங்கை, யமுனை மற்றும் அந்தர்வாகினியாக கண்ணுக்கு தெரியாமல் ஓடும் சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளும் இணையும் புனித இடமாகும். லலிதா தேவி கோவில் இந்த சங்கமத்திற்கு மிக அருகில அமைஞ்சிருக்கு. புராணங்களின்படி பிரம்மா இந்த இடத்துலதான் பிரபஞ்சத்தை படைத்ததா முதல் யாகத்தை செய்திருக்கிறாரு. அன்னை சதியின் விரல்கள் விழுந்த இந்த தலம் சங்கமத்தின் புனித நீரால் எப்பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவே கருதப்படுது. சங்கமத்தில நீராடும் பக்தர்கள் தங்கள் யாத்திரை முழுமையடைய லலிதா தேவியை தரிசிப்பது கட்டாயமாக கருதப்படுது. அக்ஷய வடம் அழியாத ஆலமரம். அக்ஷய என்றால் அழியாதது அல்லது நாசம் அற்றது என்று பொருள். இது அலகாபாத் கோட்டைக்குள்ள அமைந்துள்ள ஒரு புராதன ஆலமரம். புராண ரகசியம்: உலகம் அழியும் பிரளய காலத்திலும் இந்த அக்ஷய வடம் மட்டும் அழியாமல் அப்படியே இருக்கும் என்பது நம்பிக்கை. அப்பொழுது மகாவிஷ்ணு ஒரு சிறு குழந்தையாக இந்த மரத்தின் இலையில மிதந்து வருவார் என்று சொல்லப்படுது.
ராமாயண தொடர்பு. ஸ்ரீராமன், சீதை மற்றும் லக்ஷ்மணன் வனவாசத்தின் போது இந்த மரத்தின் அடியில அமர்ந்து ஓய்வெடுத்ததாகவும் சீதாதேவி இந்த மரத்தை வழிபட்டதாகவும் ராமாயணம் சொல்லுது. லலிதா தேவியுடன் இவற்றுக்குள்ள தொடர்பு. இந்த மூன்றுமே ஒரு புனித முக்கோணத்தை உருவாக்குது. சக்தி மற்றும் படைப்பு. அக்ஷயவடம் படைப்பின் நிலைத்தன்மையை குறிக்குது. திரிவேணி சங்கமும் தூய்மையை குறிக்குது. லலிதா தேவி கோவில் ஆதிசக்தியின் இருப்பை குறிக்குது. பிரயாக்ராஜுக்கு வரும் பக்தர்கள் முதல்ல சங்கமத்துல நீராடி தங்கள் பாவங்களை எல்லாம் போக்கி விடுவாங்க. பின்னர் அக்ஷய வடத்துக்கு வணங்கி வாழ்நாள் ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. இறுதியாக லலிதா தேவியை வணங்கி தங்களின் கர்ம வினைகள்ல இருந்து விடுதலை, முக்தி பெறுவாங்க. சுருக்கமா சொன்னா திரிவேணி சங்கமம் உடலை தூய்மையாக்குறது, அக்ஷய வடம் ஆன்மாவிற்கு நிலைத்தன்மையை தரும். அன்னை லலிதா தேவி தன் விரல்களால பக்தர்களின் விதியை மாற்றி வெற்றியை அருள்வாங்க. விதியை மாற்றி அமைக்கும் ஆற்றல். நமது உள்ளங்கையில உள்ள ரேகைகள் நமது விதியை தீர்மானிப்பதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுது. அந்த ரேகைகள் முடிவடையும் இடமான விரல்கள் விழுந்த இந்த தலத்துல அன்னை லலிதா தேவியை வழிபடுவது நம் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கும் வல்லமை கொண்டது. தீய வினைகள் நீங்கி நல்வினைகள் பெருக அன்னை தன் விரல்களால நம் விதியை செதுக்குவாங்க. செயல்கள்ல வெற்றி, காரிய சித்தி. நாம் எந்த ஒரு வேலையும் செய்யறதா இருந்தாலும் கை கூடி வரணும்னு சொல்லுவோம். நமது கைகளே நமது உழைப்பின் சின்னம். அன்னை லலிதாவின் விரல்கள் விழுந்த மண்ணுல வணங்கும் போது நம் கைகளால செய்யும் எந்த ஒரு புதிய முயற்சியும் தொழிலும் வியாபாரமும் எவ்வித தடையுமின்றி வெற்றி அடையும். கலை மற்றும் படைப்பாற்றல் மேம்படுதல். விரல்கள் என்பன பஞ்சபூதங்களின் குறியீடு. எழுத்து, ஓவியம், இசை, வாசித்தல் மற்றும் சிற்பக்கலை என விரல்களால செய்யப்படும் அனைத்து கலைகளுக்கும் அன்னை லலிதா தேவி ஆதாரமாக விளங்குறாங்க. மாணவர்கள் மற்றும் கலைஞர்கள் இங்கு வந்து வேண்டிக்கிட்டா அவங்களோட படைப்பாற்றல் மற்றும் நுணுக்கமான அறிவு அபரிதமாக வளரும்ன்றது நம்பிக்கை. உடல் ஆரோக்கியம் மற்றும் நரம்பு மண்டலம். மருத்துவ ரீதியாக நமது விரல் நுனிகள் நரம்பு மண்டலத்தின் முனையங்கள், நர்வ் எண்டிங்ஸ் ஆகும். கை நரம்புகள்ல சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பக்கவாதம் மற்றும் மூட்டு வலிகளால் அவதிப்படுபவர்கள் இங்கு வந்து மனமுருக வேண்டிக்கிட்டா அன்னை ஆரோக்கியத்தை அருள்வாள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அபயஹஸ்தம் பாதுகாப்பு. அன்னையின் விரல்கள் எப்பொழுதும் அபய முத்திரையை காட்டி நம்மை பாதுகாப்பவை. பயம், மனக்கவலை மற்றும் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கி ஒரு பாதுகாப்பான உணர்வை, சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி இந்த பக்தி வழங்குது. விரல்கள் விழுந்த இந்த தலத்துல பக்தர்கள் தங்கள் கைகளால் செய்யும் தான தர்மங்கள் பல மடங்கு பலனை தரும்னு சொல்லப்படுது. அன்னையின் லீலைகள் அடுத்த வீடியோல தொடரும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.